ஆண்டவர் என்ன சொன்னாரு? நான் உங்களை எல்லாரையும் எங்க கொண்டு போக போறேன்? பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானுக்குள்ள நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு வர்றாரு. ஏன் வனாந்திரத்துல மரிச்சார்? இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கும். எப்படி? கர்த்தர் சொன்ன தேசமாகிய பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்குள்ள நாம் நுழையணும். இங்க காணப்படுகிற எந்த காரியத்தினால இவர்கள் இழந்தார்கள்? நல்ல தேவஜனமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்க தங்களுடைய வேதனை அடிமைத்தனமாகிய எகிப்தியர் கையில மாட்டிட்டு கதறாங்க ஆண்டவரிடத்துல. ஆண்டவரிடத்துல கதறும் போது அவங்களுடைய குமுறல்களை கர்த்தர் கேட்கிறார். குமுறலை கேட்டு அவர் என்ன பண்றாரு? ஒரு டெலிவரரை அந்த இடத்துல கொண்டு வர்றதுக்கு கர்த்தர் ஆயத்தப்படுத்துறார்.